ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையை நாளையே நீ கேட்டதை கேட்டபடி உனக்கு கொடுக்க போகிறேன் அதற்கான அத்தனை வேலையும் நான் செய்துவிட்டேன் தங்கமே இனி உன் கைகளில் ஒப்படைப்பது மட்டுமே மீதமுள்ளது அதனையும் நாளையே உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து உன்னை சந்தோஷமாக நான் வைத்து கொள்ளப் போகிறேன் தங்கமே நீ வாழும் காலத்தை வெறுத்து விட்டாய் வாழ்க்கையை கனமாகவும் காயமாகவும் வலியாகவும் இருக்கிறதே இப்பொழுதுதான் நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் அம்மா என்று நீ என்னிடம் கேட்டு கேட்டு ஓய்ந்தே போய்விட்டாய் தங்கமே இனி எது வந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் எதையும் எதிர்த்து நின்று போராடலாம் அவ்வளவு வலிமை எனக்கு உள்ளது ஏனென்றால் போதும் என்று சொல்லும் அளவிற்கு கஷ்டங்களை நான் சந்தித்து விட்டேன் என்று வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கிறாய் யார் மீதும் உண்மையான அன்பு செலுத்த முடியாமல் உன்னுடைய பிரச்சனைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் தினமும் இரவில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் நான் வேண்டியது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை நான் நினைத்தது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை நான் ஆசைப்பட்டது என் கையில் வருவது போல இருந்தாலும் கை நழுவி சென்று இறுதி நேரத்தில் இருந்தாலும் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிலிருந்து மீளவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு இரவிலும் கண்ணீர் வடித்து என்னிடம் அம்மா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுங்கள் என்று நீ கூறுகிறாய் என் தங்கமே இவ்வாறு நீ என்னையே நம்பியிருக்கும் முன்னை நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா சோதனைகள் பலவற்றை நீ கடந்து வந்து விட்டாய் தங்கமி இனி சாதனைகளை படைக்கப் போகிறாய் கவலை கொள்ளாதே உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களின் மீது அன்பு வைத்து வருந்தாதே கடந்த காலத்தை மறந்துவிடு நிகழ்காலத்தை அனுபவை எதிர்காலம் நிச்சயம் பொற்காலமாகத்தான் அமையும் உன்மேல் பழி சொல்பவர்கள் உன்னை விட்டு விலக நினைப்பவர்கள் உன்னுடைய அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற எடு உன் ஆத்மார்த்தமான அன்பினால் தானே நான் உன்னோடு இங்கே இருக்கிறேன் பிறகு எதற்காக நீ கலக்கம் கொள்கிறாய் தங்கமே உன்னை கண்ணீரோடு பார்க்க நான் சற்றும் விரும்பவில்லை என் பிள்ளையான நீ எப்பொழுதும் சந்தோஷமாக மட்டுமே இருக்க வேண்டும் தங்கமே தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே நீ வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நானே அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு இறுகு பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் தங்கமே இன்னும் சில தினங்களே மீதமுள்ளது அனைத்தும் மாறப்போகிறது உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது யாருமே இல்லையே எல்லாம் தவறாகவே நடக்கிறதே என்னதான் செய்வது என்று நினைக்காதே உன்னுடைய அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாமல் பொறுமையாக இரு உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் முன் நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப்போகிறாய் போகிறாய் உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் கோபம் வேண்டாம் கண்மணி உனக்கு வரும் அனைத்தையும் நானே ஏற்பேன் என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது அதனால் கலங்காதை தங்கமே அனைத்தும் பொடி பொடியாக போகிறது உன்னுடைய மனம் தெளிவாகும் இழந்ததை நீ மீண்டும் பெறப்போகிறாய் என் செல்ல நீ பிரச்சனை ஏற்படாமல் உன்னை நானே பாதுகாப்பேன் தங்கமே உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது நீ வேண்டியதை வேண்டியபடியே நான் உனக்கு கொடுக்க போகிறேன் நிம்மதியாக இரு உனக்கு அனைத்தையும் நான் நல்லதாக நடத்துவேன் என்று நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சியை உனக்கு நான் அள்ளி அள்ளி போகிறேன் நான் தருவதை முழுமையாக பெற்றுக்கொள் தங்கமே என்னுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு நிறைந்து இருக்கிறது நீ பெறுகின்ற கஷ்டங்கள் நஷ்டங்கள் துக்கங்கள் துயரங்கள் அவமானங்கள் இறுதியில் நீ என்னிடம் சேர்வதற்குண்டானது வளர்ச்சி மட்டும்தான் அவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய் இனி அவ்வளவு சந்தோஷங்களை நீ அனுபவிக்கப் போகிறாய் நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானதாக மாறப்போகிறது இது உன் அம்மாவின் சத்திய வாக்குறுதி அன்பிற்காக ஏங்கி ஏங்கி தவிக்கின்றாய் வா தங்கமே அம்மா எனக்கு ஏன் இத்தனை சோதனை வாழ்க்கையில் எல்லாமே துன்பம் என்கிறாயா என் தங்கமே நான் உன் அறையில் தான் இருக்கிறேன் என்றால் நான் உன் இதயத்தில் உள்ளேன் என்றுதானே அர்த்தம் நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ இன்னும் பிரச்சனை அனுபவிப்பதாக உணர்ந்தால் அது நூறில் ஒரு மடங்கு மட்டுமே கஷ்டம் அனுபவிக்கிறாய் மற்றதை உனக்காக நானே சுமக்கிறேன் தகமே உன் மீதான ஆழ்ந்த நம்பிக்கையே உன்னை ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி செல்லும் நீ துன்பப்படுவதாய் உணர்ந்தால் மகிழ்ச்சிக்குள் உன்னுடைய கெட்ட கர்மா கரைகிறது என்று நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்பும் ஒரு நிறைவான மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது தங்கமே உன்னுடைய அன்னையாக நானே உனக்கு துணை இருக்கிறேன் எதற்காகவும் துக்கப்படாதே எதை கண்டும் பயப்படாதே என்னுடைய திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அங்கேயே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை கனவெல்லாம் நினைவாக கை கொடுக்க போகிறேன் என்னை மனமுருகி வேண்டிய உனக்கு மனம் குளிர ஆசிர்வாதம் செய்கிறேன் தங்கமே உன்னுடைய மனம் குளிரும்படியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்துக்கொண்டு போகின்றேன் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு தங்கமே என் பின்னால் வந்தால் போதும் மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாய் இருக்கும் உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் தங்கமே நீ என் மீது சில சமயங்களில் கோபமாய் இருக்கிறாய் என்பதையும் நானே அறிவேன் உரிய நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை கோபுரமாய் உயர்த்துவேன் அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றியும் கூறுவாய் நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ சில சமயங்களில் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய் தடமாற்றம் உன்னை அமரவிடாமல் அலைகழித்து மனதை ஓரிடத்தில் நினைக்க விடாமல் செய்கிறது இப்பொழுது உனக்கே தெரியும் தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம் ஆனால் உன்னுடைய நிலையற்ற மனது மற்றும் என்னது அருளை பெற்றுவிடக் கூடாது என அவ்வப்பொழுது குழப்பத்தில் ஆழ்ந்து விடுகிறது என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கி சொல்லாமலேயே உனக்கே விளங்கும் மனதை அடுக்கி வைத்தங்கமே அதை ஒரு ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு நான் அளிக்கும் வைபவத்தை அதீத சம்பவங்களில் சமயங்களில் நீயே உன் கண்களால் பார்த்து வியந்து போவாய் தங்கமே உன் முன்பு மிக உறைவில் நான் தோன்றி உனக்கு காட்சியளிக்க போகிறேன் அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் தங்கமே நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது பயன்படுத்திக்கொள் ஒரு அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது அது உன்னை முழுவதுமாக போகிறது அதை நானும் கண்டு கழிக்க காத்திருக்கிறேன் தங்கமே இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்கு வர தயாராக இருக்கிறது அதை உனக்கு நானே அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன் பெற்றுக்கொள் தங்கமே இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் பார் இனி உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் அம்மன்ளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே எல்லோரும் உன்னுடைய மனதை உள்ளத்தை காயப்படுத்தும் விதயத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்று வருந்தாதே யாரை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே இது உன்னுடைய வாழ்க்கை உன்னால் மட்டுமே உன்னை காயப்படுத்த முடியும் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள் கேலி பேச்சிற்காகவும் கிண்டல் சொல்லிற்காகவும் உன்னை நீயே ஒரு நாளும் வருத்தி கொண்டிருக்காதே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது மன அமைதி இழந்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ நிச்சயமாக பெறப்போகிறாய் ஒரு பெரிய கல்லை புரட்டி போட வைத்து அதை மாளிகைக்கு படிக்கட்டுகளாக மாற்றுபவள் நான் அப்படி இருக்க இப்பொழுது இருக்கும் சூழ்நிலை உனக்கு எதிராக இருப்பது போல் தெரிந்தாலும் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற மாட்டேனா என்ன நீ பொறுமையாகவும் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் இரு நான் சோதனமாக உன்னை பார்த்து கொள்கின்றேன் கலங்காமல் இரு தங்கமே என் மீது நீ முழுமையான நம்பிக்கை வைத்து அமைதியாக இரு நானும் உனக்கு துணையாக இருப்பேன் வானமே உன் மீது விழுந்தாலும் நீ கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் இந்த கவலை உனக்கு எதற்கு நீ கலங்குவதால் என்னிடமிருந்து தூரமாகிறாய் யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை உனக்கு உணவு வாழ்வு அன்பு அனைத்தையும் நான் தருகின்றேன் அடுத்தவரின் வார்த்தைக்காக நொந்து போகாதே அடுத்தவருக்காக ஏங்கி நீங்கி நிற்காதே நீ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் அவமானப்படுத்தும் பொழுது கவலை கொண்டிருக்காதே வழித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள் ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள் உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு தங்கமே எனவே தன்னம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் விடாதே என்னை தேடி நீயாக வரவில்லை நான் தான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன் என்னுடைய கணக்குப்படி உன்னுடைய கடந்த கால கஷ்டங்கள் இழப்புக்கள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாம் மறைந்தும் மறந்தும் போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரத்தான் போகின்றேன் கலங்காதே தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தரப்போகின்றேன் நல்லதோ கேட்டதோ எல்லாம் என்னுடைய பாதங்களில் நீ சுமத்து விடு எதுவுமே நிரந்தரமில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் நான் மட்டும் உன்னை எப்பொழுதும் மாறமாட்டேன் நானே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு பயம் இது வேறு வார்த்தை அல்ல உன் அன்னையின் வாக்கு என் அன்பான குழந்தைக்கு சந்தோஷத்தை மட்டுமே பரிசலிக்க போகிறேன் நீ நிம்மதியாக வாழப்போகிறாய் உன்னுடைய சக்திக்கு மீறி நீ உன் வாழ்க்கையில் சோதிக்கப்படுகிறாய் என்று எனக்கு நீ மிக மிக நெருக்கமானவள் என்ற அர்த்தம் கவலை கொள்ளாதே உன் நன்னை நான் உன்னை கைவிட மாட்டேன் நல்ல பாதையில் உன்னை அழைத்துச் செல்லுவேன் நீ வேண்டியது விரும்பியது நீ ஆசைப்பட்டது அனைத்தும் உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷ பாதையில் சந்தோஷத்தின் உச்சிக்கே அழைத்து செல்ல போகிறேன் என் தங்கமே இனி கவலைப்படாதே உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது இந்த அம்மன் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக உனக்கு நிழலாக வருவேன் நல்லதே நினைக்கும் என் செல்லப்பிள்ளையின் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீ விரும்பிய சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழும் காலம் வெகு விரைவில் வந்துவிட்டது அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி